வாங்க தம்பி,
எங்க?
ஆ அம்மா,
வாங்க.
ஆமா.
வா தம்பி.
என்னம்மா கரண்ட் இல்லையா?
ஆமாண்ணா, 6 மணிக்கு போன கரண்ட் இன்னும் வரல, அதான் அப்படியே உட்காந்துருக்கோம்.
மாப்பிள பாத்தியா, நம்ம வந்த நேரம் கரண்டும் வந்துருச்சு.
அண்ணா.
சௌந்தர்யா, போய் 4 பிளேட் எடுத்துருவாமா.
இல்ல.
போய் எடுத்துருவாமா சொல்றேன்ல, போ.
போ.
போமா. ஆ ஆ வா,
மாமா, இந்த பார்சலை ஒவ்வொன்னா பெரி வா.
கரண்டே வந்துருச்சு. அட அணைய மாட்டேங்குது.
குடுமா, நீ உட்காரு.
நீ உட்காருமா, உட்காருமா. அட உட்காருமா, நாங்க பார்த்துக்கிடுவோம், உட்காரு. இந்த மாப்பிள
இந்தாம்மா புடி, சாப்பிடு.
அண்ணா இல்ல பரவாயில்லண்ணா, இருக்கட்டும், வேண்டாம்.
என்ன அண்ணன்னு சொல்றீங்கல்ல, கூட பிறந்த அண்ணனா நானும் சொல்றேன், தயவு செஞ்சு வாங்கிக்கம்மா.
வாங்கிக்கம்மா,
இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
இல்லப்பா, வேண்டாம்.
அம்மா தயவு செஞ்சு சாப்பிடுங்கம்மா, சொன்னா கேளுங்கம்மா. புடிங்க, இந்தாங்க. ஆமா, தம்பியும் ஷாலினி எங்கம்மா?
அண்ணா, அவங்க 2 பேரும் இப்பதான் கடைக்கு போனாங்க, இப்ப வந்துருவாங்க.
அப்படியா, சரிங்கம்மா. நீங்க அவங்க வந்ததும் சாப்பிட சொல்லுங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் பார்சல் வாங்கியிருக்கேன். ஆ?
ம்.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு வாக்கு தரேன். எண்ணி 3 நாள்ல தினமா இந்த வீட்டில் இருப்பாங்க. என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? இவன் ஏதோ சொல்றானே, இவனால எப்படி முடியும் தானே யோசிக்கிறீங்க. நான் அந்த ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு சொல்றேன், எண்ணி 3 நாள்ல தினமா இந்த வீட்டில் இருப்பாங்க. நான் உங்களை வெளியே கொண்டு வருவேன். நானும் மாமாவும் முழு நேரமும் அதே முயற்சியில தாம்மா இருக்கோம்.
நம்புங்கம்மா.
நீங்க கவலைப்படாதீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பிடுங்க. இங்க பாருங்க, நல்லா சாப்பிட்டு தெம்பா இருந்தா தானே தினமா வரப்போ அவங்கள வரவேற்க முடியும். நீங்க யாரும் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. தினமாவை வெளில கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, அது என்கிட்ட விட்டுருங்க. அப்புறம் 2 பார்சல் எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கேன். யாருக்காச்சும் இட்லி ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும்னா வச்சு சாப்பிட்ருங்க, சரியா?